அண்மை செய்தி. தவெக சார்பில் வரும் ஏழாம் தேதி நடைபெறும் இஃப்தார் நோன்பில் விஜய் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வரும் ஏழாம் தேதி நடைபெறும் இஃப்தார் நோன்பில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இஃப்தார் நோன்பில் விஜய் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தவெக சார்பில் வரும் ஏழாம் தேதி நடைபெறும் இஃப்தார் நோன்பில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்க உள்ளதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது தவெக கட்சி சார்பில் வரும் ஏழாம் தேதி நடைபெறும் இஃப்தார் நோன்பில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்க உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
தமிழகத்தை பொறுத்தவரையில இஸ்லாமியர்கள் அதிக அளவுல கொண்டாடக்கூடிய, அதாவது இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய பெருநிகழ்வுகள்ல ரம்ஜான், பக்ரீத் உள்ளிட்ட நிகழ்வுகள் பெரும் நிகழ்வுகளாக கொண்டாடப்படுகிறது. அந்த அளவுல ஈகை பண்பையும் நல்லிணக்கத்தையும் போற்றும் வகையில ரம்ஜான் நோன்பு இருந்து இந்த ரமலான் மாதத்துல ரம்ஜான் நாளன்று அவர்கள் அந்த ரம்ஜான் திருநாளை இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றனர். இந்த ரம்ஜான் பண்டிகையில விரதம் இருக்கக்கூடிய ஒரு மாத கால காலத்துல அவர்கள் காலையில அதிகாலை துவங்கி மாலை வரையில அந்தி சாயும் வரையில விரதம் இருப்பார்கள். இந்த விரதத்தை இஃப்தார் விருந்து, இஃப்தார் நோன்பு என்றும் தெரிவிப்பார்கள். அந்த அளவுல கட்சிகளின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வுகள் அனைத்து கட்சிகள் சார்பிலும் முன்னெடுக்கப்படும். அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இந்த ஆண்டு இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்வுல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் தலைமையில இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. வரக்கூடிய ஏழாம் தேதி இந்த வார வெள்ளிக்கிழமை அன்று இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு என்பது ராயப்பேட்டை ஒய்எம்சி அரங்கில் நடைபெற இருக்கிறது. சரியாக ஆறு இருபத்தி நான்கு மணி அளவுல நோன்பு திறக்கும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து வாங்கு மாலை ஆறு இருபத்தி எட்டு மணி அளவும், தொழுகை மாலை ஆறு முப்பத்தைந்து மணி அளவிலும் நடைபெற இருக்கிறது. தொழுகை முடிந்ததற்கு பிறகாக தவெகவுடைய இஃப்தார் நோன்பு என்பது நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிகழ்வுல கட்சியுடைய தலைவர் விஜய் நேரடியாக கலந்து கொள்வதாகவும் தவெக சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.